Hi folks, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore கோவிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு திடுக்கிடும் தகவல், ஷாக்கிங் நியூஸ். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வருஷம் இருபத்தஞ்சு இன்ஜினியரிங் காலேஜ் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதை விட ஏழு காலேஜ் நாங்களே க்ளோஸ் பண்ணிக்கிறோம்னு அப்ளிகேஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. தற்போது நடந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆய்வில் இந்த வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நம்மளோட ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் கூட ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதில் நம்ம விசி சார் இருந்திருக்காங்க, செக்ரட்டரி சார் கார்த்திக் சார் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஸ்பெக்ஷன் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இருபத்தைந்து கல்லூரிகள் வந்து சரியான தரம் இல்லாத காரணத்தினால தொடர்ந்து அவங்க நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. இன் வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ். அது வந்து கட்டமைப்பு வசதிகளாக இருக்கலாம், இல்லை வாத்தியாருங்க கிடைக்காம இருக்கலாம், இல்லை சரியான வந்து அட்மிஷன்ஸ் கிடைக்காம இருக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்களுக்காக சில கல்லூரிகள், குறிப்பாக இருபத்தைந்து கல்லூரிகள் இந்த வருஷம் நமக்கு வந்து மூட போகிறாங்க. ஏழு காலேஜ் நாங்களே மூடுறோம் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் பரிசீலனையில் இருக்குது. இருபத்தஞ்சி ப்ளஸ் ஏழு கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு கல்லூரிகள் வந்து இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில் இருக்குது. ஏற்கனவே தமிழகத்தில் நானூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட கல்லூரிகள், அதில் செல்ஃப் ஃபைனான்சிங் அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு நானூறு கல்லூரிகள் இருக்குது. இந்த நானூறு கல்லூரிகளில் இந்த வருஷம் ஒரு முப்பது கல்லூரிகள் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா இன்னும் முந்நூற்றி எழுபது கல்லூரிகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை உங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இந்த காலேஜுக்கு நம்ம போகலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்குது, இங்கே வந்து நான் ஹையஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு உள்ளே வந்தால் ஃப்ரீன்னு சொல்லிடுறாங்க, இல்லை இது எங்கள் ஊர் பக்கத்து வீட்டு அண்ணா வந்து சொல்லியிருக்காங்க அந்த காலேஜ் ரொம்ப நல்லா இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை யாரோ ஃபோன் காலில் போட்டு இந்த மாதிரி காலேஜஸ்லாம் சூப்பராக இருக்குது, அங்கே வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீஸ் கம்மியாக இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒருவேளை அந்த காலேஜ் வந்து இந்த லிஸ்ட்டில் இருந்துருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் மக்களே, இந்த க்ளோஷர் அப்படிங்கிறது சிண்டிகேட் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணப்படும், வெயிட் வெயிட்டிங்கில் இருக்குது. சிண்டிகேட்டோட அப்ரூவல்ஸ் கிடச்சிருதுன்னா டெஃபினட்டாக எல்லா காலேஜுக்கும் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸ் பீரியடில் அவங்க அவங்களுடைய தரத்தை உயர்த்தி, நாங்கள் இந்த தரங்களை மேற்கொண்டு இருக்கிறோம், மேற்கொண்டு இத்தனை காலங்களில் இதெல்லாம் நாங்கள் சரி செய்கிறோம்னு அவங்க திருப்பி என்ன பண்ணணும்னா, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அவங்க வந்து திருப்பி வந்து அவங்க முடி அவங்க சைட்லேருந்து அவங்க தரப்புடைய அந்த முடிவை சொல்லணும். அப்படி சரியான திருத்தங்கள் ஏற்பட ஏற்படுத்த முடியல அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஷர் நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த க்ளோஷர் நோட்டீஸில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நீங்கள் போய் அட்மிஷன் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிற அந்த எச்சரிக்கைக்காக தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். ஸோ காலேஜ் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த four years, five years, three years investment தான் உங்களுடைய அடுத்த கட்ட முப்பது நாற்பது வருஷ வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் உங்களுடைய கரியரை நீங்கள் பக்காவாக செட் பண்ணுறீங்க. நீங்கள் என்னவாக போகிறீங்க, நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க, எப்படி இருக்க போகிறீங்க, உங்கள் லைஃப் ஸ்டைல் என்னவாக போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் இந்த காலேஜ். அந்த காலேஜை எப்படி செலக்ட் பண்ணுறது?
எது சார் உண்மையிலேயே நல்ல காலேஜ், எங்கெல்லாம் உண்மையிலே நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்காங்க, நல்ல தரமான கல்லூரிகளாக இருக்குது, பழக்க வழக்கங்கள் எங்கே நல்லா இருக்குது, பொம்பளை பிள்ளைங்களை எங்கே போட்டால் ரொம்ப நல்லா போடலாம், சேஃபாக இருப்பாங்க, இன்றைக்கி இருக்கிற கல்ச்சர்ஸுக்கெல்லாம் ஈடு கொடுத்து நம்ம நம்ம நினைக்கக்கூடிய இந்த பாரம்பரியம் பாதுகாக்கப்படுதா, எல்லாத்தையும் சேர்ந்து நான் என் குழந்தைய கொண்டு போய் விடும்பொழுது ஒரு குழந்தை வந்து ஒரு எதிர்பார்ப்போடு விடக்கூடிய குழந்தை முடிச்சுட்டு அங்கேருந்து வரும்பொழுது சமுதாயத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நல்ல குழந்தையாக வருமா, அல்லது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லலாங்க, we can say that ஒரு சமுதாயத்துக்கு சார்ந்த ஒரு ஒரு பொறியாளரை மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பு உள்ள அந்த அறிவும் திறனும் இருந்து நம்ம சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக, ஹியூமானிட்டேரியன் சொல்லுவாங்க, ஒரு மனிதநேயத்தோட வரணும் அப்படின்னா எந்த கல்லூரியை செலக்ட் பண்ணலாம்? டவுட் இருக்கிறவங்க nine five double zero six eight triple zero four அப்படிங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிட்டு பேசுறதுக்காக நம்ம எந்த சார்ஜஸும் பண்ணுறதில்ல. இந்த டே ஒன்லேருந்து எட்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பேசணும்னு பிடிச்சிருந்தா தாராளமாக கூப்பிடுங்க. பேசுறதுக்காக யாரும் எந்த ஃபீஸும் கட்ட வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் ஒன் டு ஒன் நம்ம தாராளமாக பேசலாம். அதுக்கு மேலே இல்லை சார் உங்களை நேரில் சந்திக்கணும், நான் உங்களை பார்த்துட்டு நான் ஒரு ஐடியாஸ் வாங்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் வழி நடத்துங்க, என்னுடைய குழந்தை கொண்டு போய் ஒரு நல்ல காலேஜில் போடணும் சார் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒன் டு ஒன் நம்ம உட்காந்து பேசி ரைட் ஃப்ரம் the scrap நீங்கள் ப்ளஸ் டூ முடித்ததுலேருந்து நீங்கள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட்டை கண்டிப்பாக நம்ம சேனல் பண்ணும். ஸோ தொடர்ந்து பேச இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ் இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.